எல்லோருக்கும் வணக்கம் and hi, welcome to village Neela Ponnu. இன்றைக்கி நாம் என்ன பண்ண போகிறோம்னா Gulab Jamun Icecream செய்ய போகிறோம். என்னென்னா இது ஒரு ஸ்பெஷல் பர்சனுக்காக செய்ய போகிறோம். என் பொண்ணோட பர்த்டே வருது. பர்த்டேக்காக அவள் Gulab Jamun Icecream கேட்டிருந்தா. ஸோ அதுக்கு வந்து குலோப் ஜாமுன் தேவையில்லையா? So gulab jamun first ready பண்ணிடலாம் வாங்க. குலோப் ஜாமுனுக்கு குலோப் ஜாமுன் பவுடர், நான் வந்து சர்க்கரை எடுத்திருக்கேன், ஒரு கப் சர்க்கரை. அதுக்கப்புறமா ஏலக்காய் ஒரு 5-6 ஏலக்காய், வெண்ணிலா எசன்ஸ் வந்து இன்றைக்கி எடுத்திருக்கேன். ஒன் பேக்கெட் வந்து அரை கிலோ பேக்கெட். இப்போ குலோப் ஜாமுன் மாவு பிசைறதுக்கு பால் வந்து காய வச்சு ஆற வச்சு சில்லுன்னு இருக்கிற பால் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை நார்மல் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி ஜென்டலாக நம்ம வந்து பிசைஞ்செடுக்கணும். இப்போ நான் மாவு பிசைஞ்சிட்டேன். மாவு பிசைஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் நெய் மேலே ஊற்றி ஒரு 5 to 10 நிமிஷம் வந்து என்ன பண்ணிட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம உருண்டை பிடிச்சி நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம குலோப் ஜாமுனுக்கு தேவையான சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சு நான் வாணலி வச்சுருக்கேன். ஏன்னா வந்து பாகுனால பெரிய அகண்ட பாத்திரமாக இருந்தால் அது நல்லா ஊறி உப்பி வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் நான் வந்து வடிச்சிட்டு எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்துட்டு நான் எடுத்து வச்ச சர்க்கரை, இந்த சர்க்கரை வந்து முழுகிற அளவுக்கு தண்ணி. இந்த சர்க்கரை பாகுலாம் நம்ம எடுத்து வச்சு ஏலக்காயும் போட்டுடலாம். வெண்ணிலா எசன்ஸ் வந்து கடைசியாக நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சர்க்கரை வந்து நல்லா பாகு வரட்டும், ஒரு 2-3 கொதி வரணும். சர்க்கரை பாகு நல்லா கொதி வந்துட்டுருக்கு. இதே டைமில் நம்ம வந்து குலோப் ஜாமுனுக்கு வந்து நல்லா உருண்டை பிடிச்சி வச்சிடலாம். கையில் வந்து நல்லா வந்து நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இதை வந்து சின்ன சின்ன பால்ஸாக வந்து உருட்டி விடுங்க. ரொம்ப டைட்டாக அமுத்த வேணாம், நல்லா ஜென்டலாக வந்து உருண்டை பிடிக்கிறீங்க. நீங்கள் உருண்டை பிடிக்கும்போது எந்த விதமான கிராக்கும் இருக்கக்கூடாது. பாருங்கள், இதே மாதிரி இது எல்லாத்தையும் நம்ம வந்து ஒரு கிராக் கூட இல்லாமல் நல்லா ஜென்டலாக உருட்டி உருண்டை பிடிச்சி பால் பண்ணி வச்சுக்கலாம். பாகு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த டைம் நம்ம கொஞ்சம் வெண்ணிலா எசன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம குலோப் ஜாமுனுக்கு உருண்டை பிடிச்சாச்சு.
இப்போ நம்ம குலோப் ஜாமுன் பொரிச்சு எடுக்கிறதுக்கு பேன் வச்சு அதில் வந்து நான் ஆயில் ஊற்றி வச்சுருக்கேன். இது காயட்டும். நம்ம காஞ்சதுக்கப்புறம் எப்போவுமே அடுப்பை வந்து ஒரு லோ மீடியமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம குலோப் ஜாமுன் வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கக்கூடாது. எண்ணெய் காஞ்சிருச்சு, இப்போ ஒவ்வொன்றா போட்டுடலாம். அடுப்பை வந்து லோ மீடியமில் வச்சுருங்க. இப்போ நம்ம பொரிச்சு வச்ச குலோப் ஜாமுன் நம்ம சர்க்கரை பாகில் போட்டுக்கலாம். நமக்கு இப்போ சூப்பரான டேஸ்டியான யம்மியான குலோப் ஜாமுன் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த குலோப் ஜாமுனை வச்சு நம்ம Gulab Jamun Icecream செஞ்சிடலாம். இப்போ நம்ம பவுல் எடுத்துட்டோம். இந்த பவுலில் வந்து ஐஸ்கிரீம் வந்து ஒரு லேயர் போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு மேலே நம்ம செஞ்சு வச்ச குலோப் ஜாமுனை கட் பண்ணியிருக்கேன். அதை வந்து ஒரு லேயர் வச்சுக்கலாம். இதுக்கு மேலே அடுத்து வந்து ஐஸ்கிரீம் வைக்கிறோம். இப்படியே நீங்கள் ஃபுல்லாக வந்து இன்னொரு லேயர் வந்து குலோப் ஜாமுன் வச்சுட்டு ஐஸ்கிரீம் வச்சிங்கன்னா உங்களுக்கு ஐஸ்கிரீம் குலோப் ஜாமுன் ரெடி ஆயிரும். ஐஸ்கிரீமுக்கு குலோப் ஜாமுனுக்கு அவ்வளோ ஒரு சூப்பர் காம்பினேஷன் இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் சும்மா பக்காவாக இருக்கும். இப்போ நம்மளுக்கு சூப்பரான டேஸ்டியான Gulab Jamun Icecream ready ஆயிடுச்சு. நீங்களும் சாப்பிடுங்க. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. Thank you.